எல்லா பெண்களும் ஒரு 30 வயதிற்கு மேலே வந்து எவ்ரி இயர் வந்து அந்த ஸ்கேனில் வந்து பார்த்தோன்னா என்ன பார்ப்போம்னா, கட்டி ஏதாவது இருக்கிறதா, ஸோ கட்டியோட தன்மை என்ன, அதுக்கு ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஏர்லியாக கண்டுபிடிப்போம், ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிப்போம், 100% நம்மளால் க்யூர் பண்ண முடியும். poongaatru நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் மருத்துவர் Indira Nedumaran, A to Z pregnancy care கிளினிக்கிலிருந்து. நாம் இப்போ இந்த பதிவில் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் ஆஃப் breast வந்து என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம மார்பக சுய பரிசோதனை பண்ணும்போது மார்பகத்தில் வந்து வித்தியாசமாக ஏதாவது தென்பட்டதுன்னா மருத்துவரை அணுகி, ஒரு மகளிர் மருத்துவரோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்ப மருத்துவராக இருக்கலாம், மருத்துவரை அணுகி மார்பக பரிசோதனை செய்து கொள்வது. ஸோ அவங்க வந்து கிளினிக்கில் வந்து எக்ஸாமின் பண்ணி பார்ப்பாங்க, ஸ்கின்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, பால்பேஷனில் ஏதாவது வித்தியாசம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக பரிசோதனைகள் வந்து பரிந்துரைப்பாங்க. என்ன மாதிரி பரிசோதனைகள் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 40 வயதுக்கு கீழே உள்ளவர்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை, நுண்ணொலி கற்றை மூலம் வந்து அதை ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஸ்கேனில் வந்து பார்த்தோன்னா என்ன பார்ப்போம்னா, கட்டி ஏதாவது இருக்கிறதா, ஸோ கட்டியோட தன்மை என்ன, அதுக்கு ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. 40 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வந்து எக்ஸ்ரே மேமோகிராம்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. எக்ஸ்ரே மேமோகிராம் வந்து எப்படின்னா, எக்ஸ்ரே மேமோகிராம் ப்ளஸ் வந்து அல்ட்ராசவுண்ட் ரெண்டும் சேர்த்து கம்பைண்டாக பண்ணுவாங்க. ஸோ அதில் நம்ம அந்த கட்டி வந்து கட்டி இருக்குது, இல்லை அதில் வந்து வித்தியாசமாக இருக்குது, ப்ராப்ளம் இருக்குன்னா, ஸோ அதை கேட்டகரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரைசேஷன் பொறுத்து ஃபர்தராக டெஸ்ட் வேணுமா என்னங்கிறத முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் கட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து பயாப்சி ஊசி மூலமாக அல்ட்ராசவுண்டை வந்து கைடாக வச்சுட்டு ஊசி மூலமாக அந்த திசுவை பரிசோதனைக்கு எடுத்து அனுப்புவாங்க. நம்ம ஏர்லியாக கண்டுபிடிக்கும் போது திசு பரிசோதனையில் என்ன மாதிரி cancer இருக்கா இல்லையா, cancer செல்ஸ் வந்து என்ன டைப் ஆஃப் cancer, அது எல்லாமே தெரியும். நம்ம ஏர்லியாக கண்டுபிடிக்கும் போது மார்பக சுய பரிசோதனை பண்ணி, கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி, நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, பயாப்சி பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய புற்றுநோய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஏர்லியாக கண்டுபிடிப்போம், ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிப்போம், 100% நம்மளால் க்யூர் பண்ண முடியும். பட் இதுவே சிம்டம்ஸ் வந்து கட்டி பெரிய கட்டியாக வந்து ப்ராப்ளம் வந்து போகும்போது லேட்டாக கண்டுபிடிக்கிறச்ச, ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து ஜனங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனிங்னு ஒரு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஸ்க்ரீனிங்கிறது என்ன, இப்போ நார்மலாக யாருக்கு ஸ்க்ரீன் பண்ணுவோம்? இயல்பாக இருக்கிற மக்கள் தொகை, நார்மல் மக்களுக்கு, அதாவது அந்த சிம்டம்ஸ் எதுவும் இல்லாத மக்களுக்கு பண்ணக்கூடியது தான் நம்ம வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போ இதே வந்து சிம்டம்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து அது எவாலுவேஷன், அது வந்து ஸ்க்ரீனிங் கிடையாது. அதை வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ ஸ்க்ரீனிங் வந்து breast cancer screening சொல்கிறாங்க, யாருக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஸ்க்ரீனிங்கில் என்னென்ன அவைலபிள் இருக்குது? ஒன்று வந்து மார்பக சுய பரிசோதனை, அது எப்படி பண்ணலான்னு பார்த்தேன். மார்பக சுய பரிசோதனை எல்லா பெண்களும் பண்ணிக்கொள்வது நல்லது. கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவுமே பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் எக்ஸாமினேஷனும் எல்லா பெண்களும் ஒரு 30 வயதிற்கு மேலே வந்து எவ்ரி இயர் வந்து மருத்துவரை அணுகி கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் பரிசோதனை பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அதுவே இப்போ குடும்பத்தில் வந்து ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது, யாருக்கு நம்ம ரத்த சம்பந்தமான சொந்தங்களுக்கு வந்து புற்றுநோய் கட்டி வந்திருக்கு, இல்லை நமக்கு வந்து ரிஸ்க் ஃபேக்டர் வந்து அந்த நான் மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம வந்து அது சர்டன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 40 இயர்ஸ்க்கு மேலே 2லேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்ரே மேமோகிராம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஆனால் நீங்களே செல்ஃபாக எடுக்காமல் மருத்துவ பரிந்துரையின்படி உங்கள் மருத்துவர் வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரோ அது மாதிரி நம்ம வந்து ரெகுலராக மேமோகிராம் ஸ்க்ரீனிங் பண்ணும்போது ஏர்லியாக டிடெக்ட் பண்ணும்போது நம்மளால் சீக்கிரமாக அதை சரிப்படுத்திக்க முடியும். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அந்த ஸ்க்ரீனிங் வந்து ரெகுலராக மேமோகிராம் பண்ணிக்கணும். அதே மாதிரி கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பிரஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னாக்கா நம்ம 21 22 இயர்ஸ்லேயே கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து எவ்ரி இயர் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெக்கமெண்டேஷன் பார்த்தோன்னா ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க வந்து ஸ்க்ரீனிங் வந்து கண்டிப்பாக அண்டர்கோ பண்ணணும். கிளினிக்கல் எக்ஸாமினேஷனும் மேமோகிராமும் அது வந்து அஸ் அட்வைஸ்ட் வந்து உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஃபிசிஷியன் என்ன சொல்கிறாங்க, உங்கள் வந்து மகளிர் மருத்துவர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்க்ரீனிங் ப்ரோட்டோக்கால் வந்து கோத்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஸ்க்ரீனிங் பற்றி I think இந்த எபிசோடில் வந்து நம்ம ஸ்க்ரீனிங் பற்றி பார்த்தோம். உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கேள்விகளை வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறோம். அடுத்த எபிசோடில் வந்து புற்றுநோய் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பற்றி ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். நன்றி. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.